ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசன் மதிப்புக்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நல்ல அரசன் யார்? இந்த பதிவுல 1000 சூட்சுமங்கள் இருக்கிறது. நான் எந்த அரசியல் கட்சியும் சாராதவன். எனக்கு வழிகாட்டிகள் ஜோதிடம், சமூக சிந்தனை, இசை, மேலான சிந்தனை கொண்டவர்கள். அவர்களுடைய பின்பற்றாளன் நான். எனது அருமை ஆசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் தற்பொழுது எனக்கு கிடைத்த மகாகுரு. அதே போல எனக்கு ஜோதிடத்தை பயிற்றுவித்த வித்வான் லட்சுமணன் ஐயா அவர்கள், அமரர் வித்வான் லட்சுமணன் ஐயா அவர்கள் தான் எனக்கு ஜோதிட ஆர்வத்தை தூண்டினார், ஆன்மீகத்தையும் புகட்டினார். அவரெல்லாம் அந்த காலத்திலே 1980 அந்த வாக்கிலே ஒரு சிறந்த ஒரு வார்த்தையில் பதில் கூறாத ஜோதிட மகான். MS Udayamoorthy சமூக சிந்தனையாளர், அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் வழிகாட்டி. இது மாதிரி MS Udayamoorthy போன்ற பாலகுமாரன் ஐயா அவர்கள் போன்றவர்கள், அவர்களுடைய பின்பற்றாளன் நான். அரசியல் கட்சி எனக்கு பிடிக்காது, சினிமாவும் பிடிக்காது, கிரிக்கெட் அந்த விஷயங்களும் எனக்கு பிடிக்காத விஷயங்கள். மனந்தளவு சொல்றது தானே. இந்த பதிவு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களை நான் குறிப்பிடவே இல்லை. அந்த காலத்தில் அரசர்கள் இருந்தார்கள் அல்லவா, அரசர்கள் இருந்தார்கள்ல, அவங்களுடைய கிரகங்கள் நல்ல அரசன் இருந்தால் அது எப்படி இருக்கும் என்பதைத்தான் இதில் விளக்க போறேங்க. அதுக்கு முன்னாடி Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கல்வி, வேலைவாய்ப்புகள், உயர்கல்வி, திருமணம், திருமணம் பற்றிய விஷயங்கள், இரண்டாம் திருமணம், அதே மாதிரி வெளிநாட்டு வாசங்கள், அதாவது வெளிநாட்டுக்கு சென்று சம்பாத்தியம் பண்ணுவது, வெளிநாட்டுக்கு பொழுதுபோக்க போய் வருவது, இதெல்லாம் அவசியம். நம்மளுடைய திட்டமிடல் முக்கியம். 8 12 சுபத்துவமாகி, 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் சுபத்துவமாகி, அந்த கிரகங்களும் சுபத்துவமாகி, ராகுகேதுக்கள் சுபத்துவமாகி தசைகள் வருவது, அவங்க 8 12 கடுமையான 8 12 அமைப்புல சேர்ந்து வராமல் இருப்பது, சரராசிகளின் தசைகள் வரும் பொழுது நீடித்த அளவுல வெளிநாட்டுக்கு சென்று சம்பாத்தியம் பண்ணுவார். அதில் எந்த அளவு சம்பாத்தியம் பண்ணுவாருங்கிறது அவருடைய யோக அமைப்புகளை பொறுத்தது. திருமணம் மட்டுமல்ல, திருமணத்தின் தரம் எப்படி இருக்குங்கிறது விளக்கியிருக்கேன். இப்படி ஜோதிடத்தில் எந்த ஒரு விஷயமானாலும் தற்காலத்துல உள்ள அமைப்புப்படி, அதாவது பழைய காலத்துல சொன்ன நட்சத்திர தோஷங்கள், செவ்வாய் தோஷங்கள் எதுக்கு எடுத்தாலும் செவ்வாய் தோஷம் சொல்றது. அதே மாதிரி காலசர்ப்ப தோஷம் என்பது ஒன்று இல்லவே இல்லை. 10 பொருத்தம் தவறான விஷயம். இதையெல்லாம் விட்டுட்டு இப்ப அப்டேட் செய்யப்பட்ட ஜோதிட விஷயங்களை நுணுக்கமாக தந்திருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுமானால் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பதில்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி. ஷேர் செய்தீர்களானால் நீங்க மட்டுமல்ல, உங்க உறவினர்கள், நண்பர்கள் அனைவருமே எனது சேனலை பார்த்து ஜோதிடத்தின் உண்மைத்தன்மையை உணர்ந்து அவங்களுடைய ஜாதகத்துல பலன்களை கேட்டு தெளிவாக கட்டண முறையில் பெற்றுக்கொள்ளலாம். இப்ப பாருங்க, நல்ல அரசன் யார்? அதாவது ஒருத்தர் குடும்பத்துக்கு மட்டும் தெரிந்தவரா, ஊருக்கு தெரிந்தவரா, ஒரு நாட்டுக்கு தெரிந்தவரா அப்படிங்கிற அமைப்புலாம் அவன் அது பூரா ஜோதிடத்துல என்ன எதை வச்சு அதெல்லாம் சொல்றோம்? கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்துல தாங்க பலனே இருக்குது. வெளிச்சம் தான் ஜோதிடம். இப்ப ஒரு நாட்டுக்கு ஒரு தேசத்துக்கு தெரிந்தவர் அப்படின்னு நான் சொல்றேன்னா அரசர்கள். அப்ப அந்த காலத்துல குறுநில மன்னர்கள் பெரிய பேரரசர்களா இருந்தாங்கல்ல, அவங்க அதற்கு சிம்ம ராசி அரசு தொடர்புகள். சிம்ம ராசி நல்ல வெளிச்சமா இருக்கணும், பௌர்ணமியில பிறந்திருக்கலாம், சூரியன் சுபத்துவமா இருக்கணும், அவங்களுக்கு 10ஆம் இடமும் நல்லா இருக்கணும். கர்மம்ங்கிறது தொழில் மட்டும் இல்லை, எல்லாமே தானே. 10ஆம் இடம் வலுவா இருக்கணும், 10 குடை கிரகமும் சுபத்துவமாக இருக்கணும். இப்படிலாம் இருந்தா தசாபதிகள் நல்ல அமைப்புல வரணும். லக்கணமும் அவருடைய லக்னாதிபதி குருவோடு சம்பந்தப்பட்டிருக்கணும், குருவோடு மட்டும் சம்பந்தப்பட்டிருக்கணும். சுக்கிரனோடு சம்பந்தப்படுறதை காட்டிலும் குருவோடு சம்பந்தப்படும் பொழுது குரு வந்து நல்ல எண்ணங்கள், பொதுநல சிந்தனை எல்லாமே இருக்கும். குருவோட வீட்டுல கேது இருக்கணும். அப்ப அவர் வந்து மெய்ஞானத்தை உணரணும், மெய்ஞானத்தை உணர்வதாக இருக்கணும். 5ஆம் இடம் சிந்தனை ஸ்தானம் நல்லா இருக்கணும், பௌர்ணமி யோகத்திலும் பிறந்திருக்கணும். எவ்வளவு வர நல்ல அரசர்களுங்க. இப்ப சொல்றது முழு பாவக்கிரகம் சனி, சிம்மத்துக்கு ஆகாதவர். சனி தொடர்பு கொண்டாலே மட்டும் அவர் நல்லரசன் இல்லை, சுயநலவாதியாக இருப்பார். கண்டிப்பான முறையில எல்லா விஷயத்திலையுமே சனி என்று வந்துவிட்டால் சுயநலம். அந்த சுயநலம் கொஞ்சம் இருக்குமா அதிகமா இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அமைப்பு தாங்க. கொடுங்கோல் அரசர்கள்லாம் இருந்தாங்க பாருங்க, அவங்களுக்கு அந்த சனி தொடர்பு, சனி செவ்வாய் தொடர்பு பெற்றாலே கொடுங்கோல் தன்மையான குணங்கள் வந்துடும். அவங்க அரசனா எல்லாமே உண்டு. கிரக சுபத்துவ பாவத்துவம் அதனுடைய அளவுகள் முக்கியம். சிம்ம வலுப்பற்று பௌர்ணமி சந்திரன்ல பிறந்தாலும் சரி, குரு பார்த்தாலும் சரி, சூரியன் சுபத்துவமான அரசருங்கிற அமைப்புக்கு வந்துருவாரு. அவர் எப்படி இருக்காரு, ரூலிங் பண்ணாருங்கிறது அதைத்தான் நான் இதில் சொல்றேன். நல்ல அரசன் சுபக்கிரகங்களுடைய அமைப்புல இருக்கணும். சுக்கிரன் அதிகப்படியா இருந்தா கூட சுகபோகத்துக்காக அந்த மாதிரி போயிடும். குரு நல்ல நிலையிலிருந்து ஐந்தாம் இடம் நல்ல அமைப்புல இருந்து சிந்தனை ஸ்தானத்துல நல்ல வெளிச்சமான அமைப்புல கேது இருந்தா ஆழ்நிலையாக மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதை சிந்திப்பார். அவரே அதுவே சிந்தனையாகவே அவருக்கு இருக்கும். லக்கணம் சனியால் பாதிக்கப்படக்கூடாது, ராசி சனியால் பாதிக்கப்படக்கூடாது, சிம்ம வீடும் சனியால் பாதிக்கப்படக்கூடாது. இப்படி இருப்பவர்கள் கண்டிப்பான முறையில் நல்ல அரசனாக இருப்பார்கள். இந்த பதிவை போட தோணுச்சு. மீண்டும் சொல்றேன், அரசியல் கட்சிக்கு நான் சாராதவன், எந்த ஒரு அரசியல் அமைப்புக்கும் நான் சாராதவன். ஆன்மீக சிந்தனையாளர்கள், மகான்கள், ஜோதிட உண்மையான ஜோதிடத்தை மக்களுக்கு தேவையான ஜோதிடத்தை உணர்த்துபவர்கள், ஒரு சமூக சிந்தனையாளர்கள், அவர்களுடைய பின்பற்றாளன் நான். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.